எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் தேனீ வளர்ப்பு பற்றிய அறிவை பெற்றுக்கொள்வோம். அதுக்கு முதல்ல நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது இல்லாமல் லைக் ஒன்று தாங்க, கமெண்ட் ஒன்று பண்ணிவிடுங்க. வீடியோ இது வரைக்கும் பார்க்காதவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஓல்ங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்து விடுங்க. கொடுத்தீங்கன்னு சொன்னால் இது நான் போடுற வீடியோ எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு பிறகு இப்போ பார்ப்போம் தேனீ வளர்ப்புனா என்னன்னு சொல்லி. தேனீ வளர்ப்புங்கிறது தேனீக்களால் உற்பத்தி செய்யப்படுற பல்வேறு உற்பத்திகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் மனிதர்களுக்கு இலகுவான முறையில் தேனீக்களை பழக்கப்படுத்தும் விஞ்ஞான முறை தான் என்னென்னு சொல்லுவோம்னு சொன்னால் தேனீ வளர்ப்புன்னு சொல்லி சொல்லுவோம். இது தேனீ வளர்ப்பு செய்கிற ஒரு ஃபோட்டோ ஒன்று, ஒளிப்படம் ஒன்று. அடுத்து பார்த்தா தேனீக்களால் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். பூக்களில் மகரந்த சேர்க்கை நடைபெறதுக்கு, பொழுதுபோக்கு அம்சமாக உள ஆரோக்கியம் நிகழ்றதுக்கு, உயிரியல் பல்லினத்தன்மை நிகழ்றதுக்கு, உயிரியல் பல்லினத்தன்மை கொண்டதாக அமையும். சரியா? உயிரியல் பல்லினத்தன்மை கொண்டதாக அமையும். அடுத்து மேலதிக வருமானத்தை பெற்றுக்கொள்ளலாம். தேன், மகரந்தம், ராஜ அமிர்தம், மருத்துவ பொருட்களை உற்பத்தி செய்ய, தேன் மெழுகு வந்து மரத்தளபாடங்கள், பத்திக்கு ஆகியவற்றில் பூசுறதுக்கு, தேனீ குடில்களை விற்பனை செய்கிறதுக்கு, உபகரணங்களை விற்பனை செய்கிறதுக்கெல்லாம் உதவக்கூடியதாக இருக்கும். இந்த தேனீ மூலமாக மேலதிக வருமானத்தை பெற்றுக்கொள்ளலாம். சரியா? அடுத்து பாருங்கள், மனிதனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான இது இருக்குது. என்ன பால்கள் இருக்குது, ஆண் பால் பெண் பால்னு சொல்லி. அதேமாதிரி தேனீ சமுதாயத்துலேயும் மூணு விதமான தேனீகள் அவதானிக்கலாம். அதாவது ராணி தேனி, ஆண் தேனி, தொழிலாளி தேனி, அதாவது வேலைக்கார தேனின்னு சொல்லி அவதானிக்கலாம். இது ராணி தேனி. பாருங்கள், இது விட்டு அமைப்பை கொஞ்சம் பார்த்துக்கிறோங்க, இது விட்டு உடல் அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி. அடுத்து பாருங்கள், வாழ்க்கைக்கு ராணி தேனியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை காலம் 6 தொடக்கம் 7 வருடங்கள் கொண்டதாக இருக்கும். ஓரளவு பெருசாக இருக்கும், வயிறு நீளமானதாக இருக்கும், சிறகுகள் கட்டையானதாக இருக்கும், சுறுசுறுப்பானதாக இருக்கும். 9 டெசனிக் அசைடு எனும் பெரும்பாலும் உற்பத்தி செய்யும். இது தேனீக்குடிலின் சமுதாய ஆரோக்கியத்தை பராமரித்தல் ஆகியவற்றுக்கு முக்கியமாக இருக்கும். சமுதாய ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு முக்கியமாக இருக்கும். அடுத்து பாருங்கள், ஆணி தேனியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, கொஞ்சம் கட்டையாக இருக்குது, வயிறு கொஞ்சம் குண்டாக இருக்குது, அப்படி இருக்குது தானே, அந்த மாதிரி இருக்குது. இதை வந்து கருக்கட்டப்படாத முட்டையிலிருந்து தான் உருவாகும். குடில்கள் வளரும் கால எல்லையில் மாத்திரம் காணப்படும். கருப்பு நிறமான உடல், அதிகளவான மயிர்கள் காணப்படும். இதன் ஒரு தொழில் ராணியுடன் இனக்கலப்பில் ஈடுபடுற மாத்திரம்தான். சரியா? பற்றாக்குறையான காலத்தில் இறந்துவிடும். முட்கள் இருக்காது, இதனால் இது குத்தாது. சரியா?
இந்த தேனீ வளர்ப்பு. அடுத்து பாருங்கள், தொழிலாளி வேலைக்கார தேனி. வேலைக்கார தேனியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. வயிறு துண்டை பாருங்கள், இடையில எல்லாம் மஞ்சள் துண்டாக இருக்குது. கொஞ்சம் நீளமான, கொஞ்சம் சின்னதாகவும் இருக்குது, கொஞ்சம் நீளமானதாகவும் இருக்குது. அடுத்து வேலைக்கார தேனியை பொறுத்த வரைக்கும் ஏராளமான வேலைகளை செய்யும். தேனீ குடில்களில் அனைத்து வேலைகளையும் மேற்கொள்ளும். உணவு கொண்டு வர்றது, சேமிக்கிறது, மகரந்த மணிகளை சேமிக்க வைக்கிறது, தேனீ குடில்களை சுத்தம் செய்கிறது, ராணி தேனியை பராமரிக்கிறது, வதைகளை கட்டுறது, சுத்தம் செய்கிறது, இந்த மாதிரியான வேலைகளையும் செய்யும். பாதுகாப்பு வேலைகளையும் செய்யும். பாதுகாப்பு தேனீக்களால் மேற்கொள்ளும். அதாவது பாதுகாப்பு தேனீக்கள்னால் ஒவ்வொரு வயசுலையும் ஒவ்வொரு தொழிலை மேற்கொள்ளும். சூழிலப்படுத்தியால் குத்தும். இது ஐசோபென்டைல் எசிட்டேட் என்னும் பெயருடைய ரசாயனம் காணப்படும். குஞ்சுகளை பராமரித்தலும் அவற்றுக்கு தேன் பாலை உற்பத்தி செய்கிற தொழிலை மேற்கொள்ளும். ராணிக்கான விசேட உணவை தயாரிக்கும். ராச அமிர்தம் தயாரிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரியான வேலைகள்லாம் அந்த வேலைக்கார தேனி மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்து வெப்பநிலையை பராமரிக்கும், காற்றோட்டத்தை பேணும், தேனிலிருந்து நீரை அகற்றும், தேன் மெழுக தயாரிக்கும், தேனீ குடில்களின் விருத்திக்கு அவசியமான அனைத்து வேலைகளையும் அலங்கார வேலைக்கார தேனீக்கள்னாலேயே மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரியா? அடுத்து பாருங்கள், ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் செய்கிற எந்த ஒரு தொழிலுமே அதோட வயசு தான் தீர்மானிக்கும். ஒவ்வொரு வயசுலையும் செய்கிற தொழிலுக்கு அமைவு அந்த நடத்தை என்னன்னு சொல்லுவோம்னு தொழில் ஒவ்வொரு வயசுக்கேற்ப தொழிலை மேற்கொள்கிறனால அந்த வயசு இந்த நடத்தைக்கு பேர் என்ன சொல்லுவோம்னா வயதுசார் பல் நடத்தைன்னு சொல்லி சொல்லுவோம். இந்த இதை பாருங்கள், ஒவ்வொரு வயசுலேயும் ஒவ்வொரு விதமான தொழிலை மேற்கொள்ளுது. 1 தொடக்கம் 6 நாளில் மெழுகு அறை சுத்தம் செய்தல் உட்பட சுத்திகரிக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுது. 4 தொடக்கம் 10 நாட்கள் ராணி தேனீக்கு உணவூட்டல், வேலைக்கார தேனி ராசாமிர்தத்தை பெற வேலை செய்யும். அடுத்து பாருங்கள், 5 தொடக்கம் 20 நிமிஷத்தில் குடம்பிகளை பராமரிக்கிறது, உணவை வழங்குறது வேலை செய்யும். அடுத்து 7 தொடக்கம் 14 நாட்களில் வதை கட்டல் அந்த மாதிரி வேலைகளை செய்யும். அடுத்து 13 தொடக்கம் 20 வயசில் 20 நாளில் ஒரு விதமான வேலைகளை செய்யுது. அடுத்து 14 தொடக்கம் 25 நாளில் ஒரு விதமான வேலைகளை செய்யுது. அடுத்து 23 தொடக்கம் இறக்கும் வரையான நாட்களில் நீரை கொண்டு வரல், தொழில் மகரந்தத்தை கொண்டு வரல், இந்த மாதிரியான வேலைகளை செய்யுது. சரி, அடுத்து பாருங்கள், தொழில்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்குது பாருங்கள். 16 தொடக்கம் 25 நாளில் பாதுகாப்பு நடவடிக்கை, இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்குது.
அடுத்து பாருங்க, தேனி பெட்டியின் பாகங்களை பார்த்தோம்னு சொன்னால் தேனி பெட்டியின் பாகங்கள் இப்படி தான் இருக்குது. இந்த தேனி பெட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன்றும் அலட்டிக்க தேவை. இது எப்படின்னு சொன்னால் விவசாய ஆலோசகர் ஒருத்தரை கண்டெக்ட் பண்ணோம்னு சொன்னால் அவர் மூலமாக நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால் அந்த தேனி பெட்டியை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து பாருங்க, இலங்கையில் தேனீ வளர்ப்புக்கு பொருத்தமான பிரதேசங்களை பார்த்தோம்னு சொன்னால் தேனீ வளர்ப்புக்கு இப்போது தாவரங்கள் தேவை, மகரந்த சேர்க்கை நிகழ்கிற தாவரங்கள் தேவை ஸோ தேனை உறிஞ்சி குடிக்கிறதுக்கு. இப்போ அந்த வகையில் இலங்கையின் சூழலியல் வலயங்களுக்கு அமைய இதனை 4 பிரதான பிரிவுகளாக வகைப்படுத்தி கொள்ளலாம். அந்த வகையில் பார்த்தோம்னு சொன்னால் ரத்கம் வலயம்னு சொல்லி ஒன்று சொல்லலாம். அடுத்து தாழ்நாட்டு ஈர வலயம்னு சொல்லி சொல்லுவாங்க, அதாவது ரப்பர் வலயம்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து தென்னை முக்கோணம்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து வனங்களை அண்மித்த உலர் வலயம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ரத்கம் வலயம்ங்கிறது வந்து யூக்கலிப்டஸ் வலயம்னு சொல்லுவாங்க, சரியா? ரத்கம் வலயம்ங்கிறது வந்து மத்திய மலைநாடும் ஊவா பிரதேசமும் சேர்ந்ததாக இருக்கும். ஆகஸ்ட் தொடக்கம் செப்டம்பர் மாதம் தான் இது தேன் காலமாக இருக்கும். தேன் வந்து வெண்ணிறமாக இருக்கும் அல்லது இளம் நிறமாக இருக்கும். தேனை தரும் பல முக்கிய தாவரங்கள் இருக்குது. யூக்கலிப்டஸ், சவுக்கு, சூரியமாரா, அட்டபெத்தியா இதெல்லாம் என்னென்னு சொன்னால் ரத்துகம் வலயத்தில் தேனை பெற்றுக்கொள்றதுக்கு உதவக்கூடிய தாவரங்களாக இருக்கும். அடுத்து தாழ்நாட்டு ஈர வலயத்தை பொறுத்த வரைக்கும் கேகாலை, களுத்துறை, கம்பகா, ரத்னபுரி ஆகிய பிரதானமாக இருக்கும். இலைகள் உதிர்ந்து புதிய இலைகள் தோன்றும். ரப்பர் அரும்புகள் தேனை சுரைக்கும், அதிலிருந்து வரும் தேனை உறிஞ்சும். ரப்பர் மரங்களில் ஜனவரி முதல் பிப்ரவரி வரையான காலத்தில் உதிரக்கூடியதாக இருக்கும். அடுத்து ஏப்ரல் மாதம் தேன் பெறப்படும் காலமாக இருக்கும் தாழ்நாட்டு ஈர வலயத்தில், அதாவது ரப்பர் மாதத்தில். இதனை தவிர ஏனைய மரங்கள்லேருந்தும் தேனையும் மகரந்தத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். ரப்பர் மரம் தவிர ஏனைய மரத்துலேருந்தும் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து தாழ்நாட்டு ஈர வலயத்தில் தேன் பெறப்படும் பிரதான தாவரங்கள்னு சொன்னால் ரப்பர், தென்னை, கொய்யா, ரம்புட்டான், கோப்பி, நெல்லி, ஏலம், கருவா இது எல்லாத்துலேயும் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து தென்னை முக்கோணத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அதிக அளவில் மகரந்தத்தை தரும் ஒரு தாவரமாக இருக்கும். வருடம் முழுசாக பூக்கள் காணப்படுறதோட தேனீக்களை இனப்பெருக்கிறதுக்கும் மிகவும் உகந்ததாக இருக்கும்.
அடுத்து வனங்களை அண்மித்த உலர் வலயத்தை பொறுத்த வரைக்கும் புத்தளம், மன்றாபுரம், பொலனறுவை, மொனராகலை, புத்தளம், மகியங்கனை போன்ற பிரதேசங்களை சேர்ந்ததாக இருக்கும். புத்தளத்தை பொறுத்த வரைக்கும் வனாத்த வில்லுங்கிற பிரதேசத்தில் பிரதானமாக இருக்கும். தேன் கபில அல்லது கடும் நிறமானதாக இருக்கும். May, June, July, August, September வரையான காலப்பகுதியில் தேனை பெறலாம். இந்த உலர் வலயத்தில் தான் பெருமளவிலான காலப்பகுதியில் தேனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் May, June, July, August, September வரையான காலப்பகுதியில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்து தேனுக்கு பயன்படுற, தேன் வளர்ப்புக்கு பயன்படுற உபகரணங்களை பார்த்தோம்னு சொன்னால் புகையூட்டிங்கிற ஒரு உபகரணம் இது இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து தேனை பிரித்தெடுக்கும் கருவி இப்படி தான் இருக்கும். இதை மேலே உள்ளதை வச்சு சுற்றுவாங்க, அப்படியே கைப்பிடி மாதிரி இருக்கிறத வச்சு சுற்றுவாங்க. தேன் வதையை எடுத்து போட்டு சுற்றுவாங்க. தேனை பிரித்தெடுக்கும் முறையை பார்த்தோம்னு சொன்னால் அப்படி அந்த உள்ளுக்குள்ளே அந்த தேன் அறைக்குள்ளே உள்ள தேன் வதையை எடுத்து இப்படி சுரண்டி எடுப்பாங்க. எடுத்துட்டு அந்த தேன் பிரித்தெடுக்கும் கருவி உள்ளுக்கு போட்டு சுழற்றி எடுப்பாங்க. எடுக்கிற நேரம் தேன் என்ன செய்யும்னு சொன்னால் வடிஞ்சு கீழே வந்து விழுகும். சரியா? அடுத்து பாருங்க, வேறு நிறைய உற்பத்திகளும் இருக்குது. தேன் மெழுகு ஆயுர்வேத வைத்தியத்தில் முறிவுகளுக்கு ஒரு பிளாஸ்டிக்காக இருக்கும். செயற்கையாக தேன் வகையை தயாரிக்கிறதுக்கு, பத்திக் தொழில், செயற்கை பற்களுக்கான அச்சை தயாரிக்கிறதுக்கு, ஆய்வுக்கூட நடவடிக்கைகளுக்கு, பூச்சி வகைகளை தயாரிக்கிறதுக்கு, அலங்கார பொருட்கள், மெழுகுவர்த்தி, தோலில் பூசும் உற்பத்தி பொருட்கள், இதுக்கெல்லாம் உதவக்கூடியதாக இருக்கும். தேன் மெழுகு தான் இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கும். தேன் மெழுகு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. அடுத்து நன்றி, எல்லாத்துக்கும் நன்றி வீடியோ பார்த்ததுக்கு.